Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு நாற்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தள்ளி வந்துடுதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. Main road, main bus stop எல்லாம் பாருங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்தே வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட்லேருந்து சும்மா ஒரு நூறு அடி தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. பின்னாடி அந்த வரப்பு தானுங்க. இந்த சைடு இந்த வரப்பு தானுங்க. அருமையான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. மட்டமான பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் எழுபதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக வந்து நாற்பது சென்ட் இருக்குதுங்க. குறைச்சி உங்களுக்கு குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.